ஓம் நமோ நாராயணாய. பெருமாளே, என் வாழ்வில் கோடி செல்வத்தை தா, என் வாழ்வில் திடீர் பணவரவைத்தா, என் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தித்தா. ஓம் நமோ நாராயணா. என்ன கேட்குறேன்னு பார்க்குறீங்களா? இதே கேள்வியை, இதே வேண்டுதலை வரும் விஷ்ணுபதி புண்ணியகாலத்தன்று கேளுங்கள். எப்பன்னு யோசிக்கிறீங்களா? karthigai 1 வரும் திங்கட்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம். சூட்சமமான எளிய செல்வ சூட்சம பரிகாரத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையாக பாருங்க. பெருமாளோட திருவடியை தொட்டு சொல்கிறேன், நல்லது நடக்கும் உங்கள் வாழ்வில். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. செல்வ சூட்சம தெய்வீக நாள், ஆண்டுக்கு நான்கு முறை வரக்கூடிய நாள். இந்த ஒரு நாளில் நாம் விரதமிருந்து பெருமாள் கோயிலில் கருடாழ்வாரிடம் வேண்டுதலை வைத்து விட்டோம் என்றால் மூன்றிலிருந்து நான்கு மாதத்துக்குள் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறிவிடும். அப்பேற்பட்ட நாள்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். karthigai 1 வரும் திங்கட்கிழமை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் அதிகாலை நாலு மணியிலிருந்து காலை பதினோரு மணி வரைக்கும் வரக்கூடிய நேரத்தைத்தான் விஷ்ணு பதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். இந்த புண்ணிய காலத்தில் யார் ஒருவர் பெருமாள் கோயிலுக்கு இருபத்தி ஏழு வெள்ளை நிற மலர்களை கையில் எடுத்துட்டு கோயிலுக்கு போகணும். கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு கல்லுப்பையும் எடுத்துக்கங்க. கொஞ்சோண்டு கருப்பட்டியோ அல்லது பனங்கற்கண்டோ இயற்கை இனிப்பை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு இனிப்பை எடுத்துட்டு இருபத்தேழு மலர்கள், வாய்ப்பு இருந்தால் ஒரு வலம்புரி சங்குக்குள்ள அந்த இருபத்தேழு மலர்களையும் வச்சு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எடுத்துட்டு போயிட்டு கோயிலோட என்ட்ரன்ஸில் கோபுரத்தை பார்த்து ஆனந்தமாக தரிசனம் பண்ணிட்டு அதற்கு அப்புறம் உள்ளே போய் உள்ளே இருக்கக்கூடிய கொடிமரம், கொடிமரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் வலம் வரணும். ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது ஒரு வெள்ளை நிற புஷ்பத்தை அங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்திற்கு முன்னாடி வைக்கணும். சில பேர் கொடிமரத்தை மட்டும் சுற்றி வருவாங்க, முழு கோயிலையும் சுற்றி வரலாம் வாய்ப்பு இருந்தால். இப்போ ஸ்ரீரங்கம் மாதிரி கோயிலில் முழு கோயிலை சுற்றி வர்றது இருபத்தேழு முறைங்கிறது ப்ராக்டிக்கலி not possible. But கொடிமரத்தை மட்டும் இருபத்தேழு முறை வரலாம், அல்லது முழு கோயிலையும் இருபத்தேழு முறை நீங்கள் வலம் தாராளமாக வரலாம். ஒவ்வொரு முறையும் வரும்போது உங்கள் மனதில் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை மட்டுமே மூச்சாய் பேச்சாய் செயலாய் வாக்காய் நினைத்து கொண்டு வலம் வரணும். ஒவ்வொரு முறையும் இருபத்தேழு புஷ்பத்தை வச்சுட்டு இருபத்தேழாவது வச்சு சாஷ்டாங்கமாக விழுந்து அங்கேயே உங்களோட எனர்ஜியை சரண்டர் பண்ணிடணும். அதற்கப்புறம் கருடாழ்வார்கிட்ட போய் உண்மையாக உங்களுக்கு எவ்வளவு செல்வம் வேணும், அந்த செல்வத்தை தர கூடிய தந்து விட்ட கருடாழ்வாருக்கு மனமாற நன்றிகளை சொல்லிட்டு மெதுவாக நடந்து போய் முதல்ல பெருமாளோட திருவடி தரிசனம், அதற்கப்புறம் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தரிசனம், அதற்கப்புறம் பெருமாளோட சிரசை பார்த்து ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண கோவிந்தா கோவிந்தா என்கின்ற மந்திரங்களை சொல்லி அவரை மனமாற தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறம் கோயில் இருக்கக்கூடிய மற்ற பரிவார தெய்வங்களை எல்லாம் வழிபாடுகளை செஞ்சுட்டு கொடிமரத்துக்கு பக்கத்துலேயோ தலவிருட்சத்துக்கு பக்கத்துலேயோ அமர்ந்து கொண்டு நீங்கள் ஓம் நமோ நாராயணா நூற்றி எட்டு முறை, ஓம் நமோ ஸ்ரீனிவாசா நூற்றி எட்டு முறை, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஐந்து முறை படித்துவிட்டு கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசியை சாப்பிட்டுட்டு இந்த நாள் வந்துட்டம்பா, இனி எனக்கு எல்லாம் பெருமாள் பார்த்துக்குவார் அப்படின்னு பெருமாளை வேண்டிட்டு கொண்டு போன அந்த உப்பையும் இனிப்பையும் முடிஞ்சால் பெருமாள் பாதத்தில் வையுங்க, அல்லது கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டு சமையலுக்கு அந்த உப்பையும் இனிப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்று வியாபாரத்தில் இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் தயிர் சாதத்தை கோயிலில் அன்னதானம் தாருங்கள். ஏன்னா அது சந்திரன் நாள், சந்திரனுக்குரிய பொருளான அரிசியில் தானம் தருபவர்களுக்கு அன்று வியாபார விருத்தி கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வரும் திங்கட்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் கடைபிடியுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி, திங்கட்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம், செவ்வாய்க்கிழமை குபேரகிரிவலம் திருவண்ணாமலையில் நான் அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு கொண்டாட்டத்தோட குபேரகிரிவலம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே ஒன்று குபேரகிரிவலம் வாங்க, இல்லைன்னா குபேரகிரிவலத்தில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணக்கூடியவங்களுக்கு ரெண்டு விதமான பேக்கேஜ் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு பேக்கேஜில் மகாலட்சுமி வாசம் செய்யும் சக்தி மிக்க இந்த எந்திரத்தை கொடுக்குறோம். மிக முக்கியமாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களும், அடுத்தது மிக முக்கியமாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஜனவசியம், தனவசியம், வாடிக்கையாளர் வசியம், பணவசியம் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான அஷ்டலட்சுமி வாசம் செய்யும் இந்த எந்திரத்தை குபேரகிரி வளத்தில் பூஜை செய்து இதோடு சேர்ந்து குபேர விளக்கு, குபேர ரச்சையை எனர்ஜைஸ்டு பண்ணி உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க மறக்காமல். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நானும் தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்காக போடுறேன். நீங்களும் மறக்காமல் தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட ரகசியத்தை பகிர்ந்து கொண்டு வழிபாடுகளை செய்ய சொல்லுங்க. ஏன்னா மிக ரகசியமாக இருக்கிறது. பத்தாண்டுகளாக இதை நான் பதிவு பண்ணிட்டு வர பல நபர்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. என் கூட வரக்கூடிய ஒருத்தர் கடவுள் நம்பிக்கையே இல்லை, வாங்கன்னு கூட்டிகிட்டு போனேன். அவருக்கு விஷ்ணுபதி புண்ணியத்துக்கு காலத்துக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறுச்சு. இப்போ நான் மறந்தால் அவரே கூப்பிட்டு குருஜி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்பார். ஸோ அப்பேற்பட்ட தெய்வீகமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் பன்னிரெண்டு ஏகாதசிக்கு சமமான ஒரு தெய்வீகமான நாளில் இந்த வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். வரும் நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையில் நம்மளோட கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், நவம்பர் இருபத்தாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மதுரையிலையும், டிசம்பர் முதல் ஞாயிற்றுக்கிழமை பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கையிலும் நடைபெற இருக்கின்றது. அன்பர்கள் நண்பர்களும் கலந்து கொள்ள கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் கார்த்திகை மாதம் கோடி கோடியாய் செல்வம் தேடி தேடி வர வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.